உலகின் முதல் சிஎன்ஜி பைக் மாடலானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டுக்குள் விற்பனைக்கு வெளியாகும் என இந்நிறுவனத்தின் தலைவர் ராஜீவ் பஜாஜ் உறுதிப்படுத்தியுள்ளார். புதிய சிஎன்ஜி பைக் மாடல் எவ்வளவு மைலேஜ் வழங்கும், மேலும் இதனுடைய விலை என்னவாக இருக்கும் போன்ற முக்கிய விவரங்களை தொடர்ந்து ஆட்டோமொபைல் தமிழில் பார்க்கலாம் வாருங்கள். பஜாஜ் ஆட்டோவின் சிஎன்ஜி பைக்குகளானது பெட்ரோல் மாடலை விட முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை கூடுதலான மைலேஜை வெளிப்படுத்தும். எனவே ஒரு கிலோ சிஎன்ஜி எரிபொருளுக்கு அதிகபட்சமாக நூறு கிலோமீட்டர் வரையிலான மைலேஜ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மேலும் இந்த மாடலின் விலையானது மிக காம்படிட்டிவாக வடிவமைக்கவும் பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் திட்டமிட்டிருக்கின்றது. இது குறித்து சமீபத்தில் சிஎன்பிசி டிவி எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ராஜீவ் பஜாஜ் கூறுகையில், நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த சிஎன்ஜி பைக்கின் முடிவுகளானது மிக சிறப்பாகவும் அதே நேரத்தில் மிக விரைவாக விற்பனைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் பிரகாசமாக எங்களுக்கு தந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், அடுத்த காலாண்டுக்குள் எங்களுடைய முதல் சிஎன்ஜி பைக்கானது உலகில் விற்பனைக்கு கிடைக்க தொடங்கும் என குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த சிஎன்ஜி பைக்கானது விற்பனைக்கு ஐந்தாவது மாதம் அல்லது ஆறாவது மாதம் விற்பனைக்கு வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் சிஎன்ஜி பைக்குகளை ஆண்டுக்கு இரண்டு லட்சம் யூனிட்டுகளை தயாரிக்க திட்டமிட்டு வருகின்றது. மேலும் இந்த பைக்குகளின் விலையானது அநேகமாக ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்குள் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே நூத்தி இருபத்தி ஐந்து சிசி சந்தையில் உள்ள மாடலுக்கு இணையான செயல்பாட்டினை வெளிப்படுத்தும் வகையில் தான் இந்த என்ஜினை வடிவமைத்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே அந்த மாடலின் விலையானது பெட்ரோல் மாடல்கள் கிடைக்கின்ற தொண்ணூறாயிரம் ரூபாயிலான சராசரி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்டில் உள்ள பைக்குகளின் விலையை விட முப்பது முதல் நாற்பதாயிரம் வரை விலை கூடுதலாக அமைந்திருக்கும். எனவே ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்குள் இந்த பைக்கின் விலையானது எதிர்பார்க்கப்படுகின்றது. விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய விலை மிகவும் சவாலாகவும் அதே நேரத்தில் குறைவாகவும் அமைந்திருந்தால் விற்பனை எண்ணிக்கையானது விரைவாக அதிகரிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கப் போவதில்லை. மேலும் ராஜீவ் பஜாஜ் குறிப்பிடுகையில், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஹீரோ ஹோண்டா நிறுவனம் தயாரித்து வெளியிட்ட பெட்ரோல் மாடல்கள் ஐம்பது சதவீதம் வரை எப்படி எரிபொருளை சேமித்தனவோ அதே போல இந்த மாடல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சிஎன்ஜி பைக்குகள் மூலம் ஏற்படுத்தும் என நம்புகிறோம் என குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக பஜாஜ் பல்சரின் வரிசையில் இடம்பெற்றிருக்கின்ற பைக்குகளில் டாப் மாடலாக புதிய ஆர் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் என் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆனது ஏப்ரல் மாதம் விற்பனைக்கு வெளியாகும் என குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல்.